வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு $10க்கு நீங்கள் வாங்கி வைக்கக்கூடிய காயின்களோட டீட்டெயில் தான் இப்போ பார்த்து கொண்டிருக்கோம். இன்றைக்கு நாங்கள் ஒரு காயின் எடுத்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த காயின் வந்து நீங்கள் $10 தேவையில்ல, உண்மையாக சொல்லணும்னா $1க்கு வாங்கினீங்கனாலே கோடிக்கணக்கான காயின் உங்களுக்கு வரும். ஸோ இந்த காயினை நீங்கள் இப்போ பர்ச்சேஸ் பண்ணி வைக்கலாம். ஏன்னா இப்போ வந்து இது டவுனில் தான் இருக்குது. பர்ச்சேஸ் பண்ணி வைக்கலாம். 1 இயரோ 2 இயர்ஸில் கூட உங்களுக்கு இதில் ஒரு ப்ராஃபிட் ஒன்று எடுக்கலாம். சம்டைம் 4-5 இயர்ஸ் கூட எடுக்கலாம். ஸோ அதனால் முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது, உங்களுக்கு அவசியம் பிரச்சனை இல்லை, இந்த காசு இப்போதைக்கு நான் இதில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சேன் எனக்கு பிரச்சனை இல்லைன்றார்கள் மட்டும் ஒரு $10க்கு வாங்கி வைக்கிறேன்டா வாங்கி வைக்கலாம். பட் இது வடிவாக தெரிஞ்சுக்கொள்ளுங்க, லாங் டேர்முக்கு தான் நீங்கள் இந்த காயினை ஹோல்ட் பண்ணணும் என்றதை மட்டும் மறந்துடாதீங்க. ஸோ இந்த காயினோட டீட்டெயிலை பார்ப்போம். ஸோ இந்த தகவலை பார்க்குறதுக்கு முதல்ல நமது Crypto Gobi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆன்லைனில் ஏர்ன் பண்ண மற்றும் கிரிப்டோ அப்டேட்களை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளுங்க. அதே போல் எங்களோட டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. அதில் எல்லா விதமான அப்டேட்டும் வரும். இன்னொரு முக்கியமான விஷயம், நான் ஒரு ஃபைனான்ஷியல் அட்வைசர் இல்லை. நான் செய்கிற சில விஷயங்களை உங்களுக்கு அப்டேட்டாக தருவேன். விருப்பம் இருந்தால் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எதையும் நீங்கள் ஆராய்ஞ்சி நீங்களே முடிவு எடுத்துக்கொள்ளுங்க. ஏனென்றால் வர்ற லாப நட்டம் உங்களை தான் வந்து சேரும். ஓகே ரைட், நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிற காயின் வந்து பார்த்தீங்கன்னா பேபி சோராண்டு. ஸோ இந்த காயினை பற்றி ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். கிட்டத்தட்ட 0.130439 இருக்குது. ஸோ இந்த காயினை நீங்கள் வந்து ஒரு டாலருக்கு வாங்கினீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு எவ்வளோ வருதுன்றதை நான் காட்டுறேன்னு பாருங்கள். ஓகே, நீங்கள் $1க்கு வாங்கினீங்கன்றாலே உங்களுக்கு இவ்வளோ காயின் வரும், கோடிக்கணக்கான காயின் வரும். அதாவது லட்சம் கோடி என்ற மாதிரி அளவுக்கு $1க்கே வரும். ஸோ நீங்கள் இப்போ இது ஒரு $10க்கு வாங்குறீங்கன்னு வைங்க. ஸோ $10க்கு வாங்கி வச்சுக்கோனீங்கன்னா உங்களுக்கு ஃப்யூச்சரில் இதோட ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகக்குள்ள நல்ல ஒரு இன்கம் உண்டு இதில் எடுக்கலாம். நாங்கள் ஆல்ரெடி ஷிபா காயின் அதில் மிஸ் பண்ணினோம். பெப்பே காயின் வந்து ஸ்டார்ட்டில் வாங்கலை, டோஜி காயின் வாங்கலை, பிட் காயினெல்லாம் ஆரம்பத்தில் எங்களுக்கு அந்த நாலேஜ் இல்லை. பட் இப்போ இருக்கிற இந்த சின்ன காயின்களில் $1, $2, $3, $5, $10 ரெண்டு நாங்கள் இது பர்ச்சேஸ் பண்ணி வைக்கலாம். மேக்ஸிமம் ஒரு $10க்கு மேலே போகாதீங்க. ரைட், அதை விட போகிறார்கள் உங்கள்கிட்ட காசு இருக்குதுன்னா நீங்கள் அது செய்கிறது வேறு விஷயம், அதுக்கு மேலே போக வேணாம். இந்த பேபி சோறாவை வாங்கி வைக்கக்கூடியாக்கள் வாங்கி வைங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் சப்ளை வந்து 4,20,000 ட்ரில்லியன் என்று சொல்லியிருக்காங்க. ஸோ அதால் வாங்கி வைக்கிறார்கள் வாங்கி வைங்க. இதில் ப்ரைஸ் வந்து பெரிய அளவில் போகாட்டியும் சின்னனா ஒரு பம்ப் வந்தாலும் எங்களுக்கு லாபம் வரும். அடுத்த இது வந்து பார்த்திங்கன்னா பிஎன்பி ஸ்மார்ட் செயினில் வேலை செய்கிற ஒரு காயின். இது எங்கே வாங்குறன்ற டீட்டெயிலெலாம் பார்ப்போம். அதுக்கு முதல்ல எங்களோட வெப்சைட்டை போயிட்டு ஒருக்கா பார்ப்போம்.
ஸோ உங்களோட வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு மீம் கோயினாக தான் இவங்க பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஏஐ சிஸ்டத்தை தான் இவங்க யூஸ் பண்ணுற மாதிரி எல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகே, ரைட். நாங்கள் இப்போ இவங்க இந்த காயின் வந்து பேபி சோரா காயின் வந்து ஹை அதுகளை பார்ப்போம். இதில் ஆல் டைம் ஹை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மந்த்துக்கு முதல் வந்தது. அதே மாதிரி ஆல் டைம் லோ வந்து ஒரு 12 டேஸ், கிட்டத்தட்ட ஒரு 12 நாளைக்கு முதல் வந்தது. ரைட். இந்த காயினை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காயின் மார்க்கெட் கேப்பில் இவங்க லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. பர்ச்சேஸ் பண்ணுறேன்னா MEXC என்ற இந்த எக்ஸ்சேஞ்சில் மட்டும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். பேன்கேக் ஸ்வாப்லையும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். அதை விட MEXC என்றதுலையும் பர்ச்சேஸ் பண்ணலாம். அதையும் காட்டுன்னு பாருங்கள். இது நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறேன்னா இதில் பாருங்கள், ட்ரேடுக்கு போயிட்டு இதில் வந்து சர்ச்சில் போயிட்டு பேபி சோரான்ருக்கு பாருங்கள், அதை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணோன்னே இந்த இதில் காட்டுது, இதை செலக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே, ட்ரேடுக்கு வந்துட்டீங்க. பை ஆப்ஷனில் வச்சுக்கொண்டு பாருங்கள், இதில் ப்ரைஸ் இந்த இருக்குது. ஸோ 12 சைபர் இதில் காட்டுது. 0.12 சைபர் இதில் 439 காட்டுது. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறேன்னா இதை மார்க்கெட்டுன்றதை கொடுப்பீங்க. கொடுத்துட்டு எவ்வளோவுக்கு பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க? ஸோ நான் $1 ரெண்டா என்கிட்ட இப்போ இதில் காசு இல்லை, $1 ரெண்டு கொடுக்குறேன்னு வைங்க. ஓகே, மினிமம் $5க்கு தான் இதில் அவங்க பர்ச்சேஸ் பண்ணலாம். கன்வெர்ட் ஆப்ஷனும் இல்லை. ஸோ நான் 5ன்றதை இதில் கொடுத்துட்டு இதில் இப்படி இதில் என்ன இப்போ உங்கள்கிட்ட எத்தனை டாலர் இருக்கோ ஃபுல்லாக இருக்கிறதுக்கு வாங்குறேன்னா இந்த 100% கொடுத்துட்டு பை பேபி சோரான்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பர்ச்சேஸ் ஆகும். ஆல்ரெடி நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா நான் பர்ச்சேஸ் பண்ணது, நான் பர்ச்சேஸ் பண்ணக்குள்ளே இருந்த விலையை விட இப்போ குறைஞ்சி தான் இருக்குது. இப்போ இதில் ப்ரைஸ் வந்து $2.5 பெறுமதியான கோயினுக்கு 2.5க்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இவ்வளோ கோயின் இருக்குண்டு. நான் சொல்ல மாதிரி லட்சம் கோடி காயின்ஸுக்கிட்ட எனக்கு இருக்குது. ஓகே, பில்லியன் ட்ரில்லியன்ன்ற அளவுக்கு காயின் இருக்குது இந்த $2.5க்கு. ஸோ மினிமம் ஒரு $5க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். ஓகே, இந்த எக்ஸ்சேஞ்சை பொறுத்த வரைக்கும் நீங்கள் $5 தான் மினிமமே ட்ரேட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ $5 இருக்கிறார்கள், பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. $5க்கு வந்து நீங்கள் மில்லியன் கணக்கில் ட்ரில்லியன் கணக்கான கோயினை கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கொள்ளலாம். ஸோ இதை நீங்கள் ஹோல்ட் பண்ணீங்கன்னா லாங் டேர்முக்கு ஹோல்ட் பண்ணுறீங்க. இப்போ வந்து 12 சைபர் தள்ளி இருக்குது, ஒரு 8 சைபர் தள்ளி வருதுன்னு வைங்க. அப்போ 8 சைபர், 7 சைபர், 6 சைபர், 5 சைபர் ரெண்டு இப்படி சைபர் குறைய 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 ஃப்யூச்சரில் உங்களுக்கு வந்து பெரிய அளவில் இன்கம் இதில் ஜென்ரேட் ஆகும். முக்கியமாக நான் தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய விஷயம், நீங்கள் இந்த காயினெல்லாம் வாங்குறதோட இந்த காயின் வந்து லாங் டேர்முக்கு ஹோல்ட் பண்ணுங்கள். அடுத்து இந்த காயின் வாங்கக்குள்ள இன்னொரு விஷயத்தை, முக்கியமான விஷயத்தை நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ இந்த காயின் மார்க்கெட் கேப்பில் இந்த காயின்ட ட்விட்டர் அக்கௌண்ட் லிங்க் இருக்கும், அதுக்கு போய்க்கொள்ளுங்க.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இவங்களோட அப்டேட்டுகள் எல்லாம் போட்டிருப்பாங்க, இதுகளை பாருங்கள். ரெண்டாவது அவங்களோட டெலிகிராம் லிங்க் தந்திருக்காங்க, அதையும் போய் செக் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இதுலேயும் அவங்களோட அப்டேட்டுகள் எல்லாம் போடுவாங்க, இதுலேயும் பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்து அவங்களோட ஒயிட் பேப்பர் டீட்டெயில் அதுகளையும் போய் பாருங்கள். பார்த்துட்டு கட்டாயம் இதெல்லாம் செக் பண்ணதுக்கு பிறகு இந்த காயினை நீங்கள் வாங்குறதா இல்லையான்னு டிசைட் பண்ணிக்கொள்ளுங்க. நான் உங்களுக்கு சொல்கிறது வந்து ஃப்யூச்சரில் வந்து இதில் காயின் வந்து ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. அந்த டைமில் உங்களுக்கு இது ஒரு நல்ல பெனிஃபிட். இதே மாதிரி தான் ஷிபா காயின், பெப்பே எல்லாம் இருந்தது. ஸோ இந்த ஷிபா காயின், பெப்பே எல்லாம் நீங்கள் அப்போ வாங்கி வச்சுருந்தீங்கன்னா $1 இருக்க ஒரு $5 வாங்குறீங்கன்னு வைங்க. இதே மாதிரி ப்ரைஸ் இருக்கக்குள்ள ஒரு 10 சைபர் 12 சைபர் தள்ளி இருக்கக்குள்ள வாங்கியிருந்தீங்கன்னா இப்போ ஒரு 4 சைபர் 5 சைபர் தள்ளி தான் இப்போ அதில் ப்ரைஸ் இருக்குது. 0.4 சைபர் தள்ளி தான் இருக்குது. ஸோ அதே மாதிரி இந்த காயின்களும் ஃப்யூச்சரில் வந்துட்டுண்டா எங்களுக்கு எவ்வளோ ஒரு ப்ராஃபிட், எவ்வளோ லாபம் வரும்ன்றதை நீங்களே கால்குலேட் பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ இருக்கிற ஷிபா காயின் வந்து பாருங்கள் என்ன ப்ரைஸ் வந்து 0.4 சைபர் தள்ளி 25 25 57ன்றதுல நிற்கிது. இதே மாதிரி அந்த பேபி சோராவும் வந்ததுன்னு வைங்க. ஸோ எங்களுக்கு இப்போ நாங்கள் வாங்குற இந்த ட்ரில்லியன் கணக்கான காயின், ஒரு $5 வாங்குற ட்ரில்லியன் கணக்கான காயின், இல்லை ஒரு $10 இல்லை $1 உங்களால் வாங்கக்கூடிய ட்ரில்லியன் கணக்கான இந்த காயின் வந்து எங்களுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் தருமன்றதை நீங்களே கால்குலேட் பண்ணி பாருங்க. ஸோ இந்த அமௌண்ட் இப்போ பேபி ஷிபா இருக்கிற இந்த ப்ரைஸுக்கு வந்து அது வருதுன்னு வைங்க, ஃப்யூச்சரில் எனக்கு எவ்வளோ ப்ராஃபிட் வருமன்றதை கால்குலேட் பண்ணி காட்டுறேன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட 13 தானத்தில் இருக்குது எனக்கு. ஓகே, 2.5 டாலருக்கு 13 தானத்தில் இருக்குது. ஸோ இந்த 57 ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதை வச்சுக்கொண்டு அங்கே சைபர் சைபர்னு போட்டிருக்கேன். இப்போத்திய ஷிபா ப்ரைஸ் வந்து 0.040 தள்ளி, ஓகே, 1 2 3 4 சைபர் தள்ளி 25 இருக்குதுன்னு வைங்க. ஓகே, இப்போ இதை நான் கால்குலேட் பண்ணினா எனக்கு எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். ஓகே, நான் பெருக்கினேன்டா, இவ்வளோ இதை பெருக்கினா எனக்கு எத்தனை டாலர்ஸ் வருமென்னு பாருங்கள். ஓகே, கிட்டத்தட்ட 14 கோடி டாலர்ஸ். இதில் பெறுமதி வந்து 14 கோடி வரும். ஸோ அவ்வளவு லட்ச கோடிக்கணக்கான காயின்ஸ் இருக்குது. அது ஷிபா காயினாக 14 கோடி டாலர்ஸ் எனக்கு வர்றதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. இப்படி வந்ததுண்டா. ஓகே, இது வருமென்னு நான் உங்களுக்கு சொல்லலை. ஒருவேளை இது வந்தால் தான் எனக்கு இவ்வளோ பெரிய ப்ராஃபிட் வரும். பட் எல்லா காயினும் எனக்கு வருமானன்றது சொல்லலை எங்களுக்கு. ஆனால் எங்களுக்கு சின்ன காயினுகளை நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறது எங்களுக்கு பெஸ்ட். ஸோ இப்படி தொடர்ந்து கொஞ்சம் காயின்ற டீட்டெயில் நான் உங்களுக்கு தர்றேன். விருப்பம் இருக்கிறார்கள் ஒரு $5 $10க்கு வாங்கி ஹோல்ட் பண்ணுங்கள். ஓகே, நீங்கள் உழைக்கிற காசு அட்லீஸ்ட் ஒரு கிழமைக்கு ஒரு $10 நான் நினைக்கிறேன் ஸ்ரீலங்கா காசுக்கு ஒரு 3000 ரூபா, அதுலேருந்து 3500 ரூபா வரும். கிழமைக்கு ஒரு காயின், இல்லை மாதத்துக்கு 7 மண்டாக்கள் 3 நாள் 4 நாளைக்கு ஒரு காயினை வாங்கலாம் ஒரு $5க்கு.
$10 தேவையில்லை, $5 ரெண்டு வைங்க. $5 ரெண்டா உங்களுக்கு ஒரு 1500லேருந்து 1200 வருதுன்னு வைங்க. அதை நீங்கள் கிழமைக்கு ஒருக்கா சேவிங்ஸில் போடுற மாதிரி நீங்கள் இதை சேவ் பண்ணி வைக்கலாம். ஒரு $5க்கு இந்த MEX எக்ஸ்சேஞ்சில் போயிட்டு நீங்கள் சேவ் பண்ணி வைக்கலாம். ஸோ MEX exchange இல்லாதவங்களுக்கு லிங்க் வீடியோ கீழே தரேன், அதில் ஜாயின் பண்ணுங்கள். MEX எக்ஸ்சேஞ்சில் போய் ஜாயின் பண்ணி அதில் நீங்கள் USDTயை டிபாசிட் பண்ணி உங்களோட பைனான்ஸிலேருந்து USDTயை அங்கே கொண்டு போங்க. இல்லாட்டி வேறு இதுலேயும் எக்ஸ்சேஞ்சில் வச்சுருந்தீங்கன்னா அங்கேருந்து கொண்டு போய் இந்த வாலெட்டில் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வாலெட்டில் பாஸ்வேர்டு, சாரி, இந்த எக்ஸ்சேஞ்சில் பாஸ்வேர்டெலாம் கவனமாக வச்சுக்கொள்ளுங்க. அதுதான் மிக மிக முக்கியம். கவனமாக வச்சுக்கொண்டீங்கன்னா தான் ஃப்யூச்சரில் சில பேர் மறந்துடுவாங்க. அதனாலேயே உங்களோட இதுகள்லாம் லொஸ்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ கவனமாக வச்சுக்கொள்ளுங்க. ஓகே, ஸோ எதுவும் சந்தேகங்கள் இருக்க சான்ஸ் இல்லை. இது என்ன மாதிரி பர்ச்சேஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கேன். பர்ச்சேஸ் பண்ணுங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். எதுவும் டவுட் இருக்க மாட்டா வாட்ஸ்அப்பில் எனக்கு வாய்ஸ் மெசேஜில் போட்டிங்கன்னா ரிப்ளை பண்ணக்கூடிய ஆட்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுவேன். ஓகே, மீண்டும் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். டவுட்டுகள் எதுவும் இருந்தால் வாய்ஸ் மெசேஜை போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.